எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நடந்த சுவாரஸ்யமான மார்னிங் ஆக்டிவிட்டிலையும் ஒரு நிறைய சேஃப் கேம் வந்து ஆடினாங்க. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையில் மார்னிங் ஆக்டிவிட்டி ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஓப்பனாக வந்து பேசிட்டாங்க. அதாவது விஷ்ணுலா வந்து க்ளீனாக சொல்லிட்டார், எனக்கு வந்து மாயா கூட சண்டை போடுறதுக்கு வேணும், மணி வந்து புலம்புறதுக்கு வேணும், தினேஷும் வந்து எனக்கு அர்ச்சனா வேணும், ப்ளஸ் வந்து எனக்கு மாயா வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ரெண்டு ரெண்டு பேர் நேம் பண்ணணும். மணியும் வந்து எனக்கு வந்து விஷ்ணு தினேஷன் நாவும் தான், விஜயவர்மாவும் வந்து தினேஷாவும் மாயாவும்ட்டாங்க. ஸோ இதை எல்லாருமே வந்து நேம் பண்ணிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ பக்காவாக வந்து போயிட்டுருக்கு. பூர்ணிமாவும் வந்து மாயாவையும் விசித்ராவையும் சொல்கிறாங்க. அர்ச்சனாட்ட இந்த கேள்வி எழுப்பப்படுது. அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த 8 பேர் இல்லாமல் நாம் எப்படி, இந்த 8 பேர் இல்லாமல் நான் எப்படி அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எனக்கு வந்து ஒன்றுமே புரியல ஆக்சுவலாக. இப்போ அர்ச்சனாவுடைய கேம் என்ன நீங்கள் யோசிச்சு பாருங்கள். பிரதீப் பேரை வச்சு உள்ளே வந்தாங்க, பிரதீப்புக்காக அவங்கள வந்து எல்லாம் சண்டை போட்டாங்க, அவங்கள எதிர்த்தாங்க, அவங்க வந்து அடித்து நகர்த்துனாங்க ஒரு வாரம். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உரிமை குரல் எடுக்க முடியாது, அடித்து கமல் சார் உட்கார வச்சிட்டார். அதுக்கடுத்து எல்லாருக்கிட்டையும் போய் சாரி கேட்டாங்க. அதுலேருந்து அவங்க கேமே முடிஞ்சிருச்சு, அவங்க ஆடவே இல்லை. அடுத்து வந்து என்ன தான் ட்ரை பண்ணாலும் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக எதுவுமே பண்ண முடியல. அந்த ஒரு வாரம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு மைய புள்ளியாக இருந்தது. நல்லா விளையாண்டாங்க, அதுக்கு அது என்டர்டெயின் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. பட் ஒரு பிளேயராக என்ன பண்ணாங்க, அதாவது இப்போ இவங்க எப்படி ஜெயிச்சாங்கன்னா நமக்கு வந்து பிரச்சனை சந்தோஷம் தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் ராஜு டைட்டில் வின் பண்ணார்ல, ராஜு என்டர்டைன்மெண்ட் மட்டும் வச்சுட்டு, அந்த மாதிரி இவங்களும் வந்து என்டர்டைன்மெண்ட் வச்சுட்டு தான் வந்து வின் பண்ண மாதிரி ஆயிரும். அந்த ஒரு வாரம் மட்டும்தான். ராஜு அந்த ஒரு வாரம் தலையில் தண்ணி ஊற்றுறப்ப கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு சொல்லிட்டு இருந்தார். ஸோ எனக்கு என்னமோ அந்த மாதிரி தான் ஒரு வைப் வந்து கிரியேட் ஆகுது. ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இவங்ககிட்ட இல்லையோ அப்படின்ற மாதிரி. எல்லா பக்கமும் நான் வந்து கரெக்டாக இருப்பேன், எல்லாருக்கும் நான் வந்து மனக்கசப்பு இல்லாமல் இருப்பேன், யாரும் அதை பற்றி எதுவும் பேசிடாதீங்க, இந்த 2 வாரங்கிறது நம்ம சண்டை போடாமல் இருப்போம், தானே தானே நானாக பாடிட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஒரு வகையான கேம் அப்படின்னு சொல்லி நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலும் இது வந்து ஒரு வின்னிங் குவாலிட்டிக்கு ஒரு விஷயம் வந்து கிடையாது. ஒரு ஃபைட் பண்ணி ஒரு பிக் பாஸ் ஒரு கோப்பைக்கான ஒரு ஃபைட் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுதுங்க. பர்சனலாக அது வந்து தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள், சரியா? It's not against Archana, திருப்பி திருப்பி சொல்கிறேன். இது பாயிண்ட் ஆகும்போது நிறைய பேருக்கு வந்து என்னடா அர்ச்சனா புகழ்றான், அர்ச்சனாவையும் திட்டுறான், தினேஷை புகழ்றான், தினேஷையும் திட்டுறான், விசித்ரா புகழ்றான், விசித்ரா திட்டுறான்ற மாதிரி இருக்கும். அது வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து அனலைஸ் பண்ண விதத்தில் ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே எங்கேயும் போயிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதனால் ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது தான், சரிங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரதீப் ஆண்டனி போட்ட ஒரு அதிர்ச்சி கொடுத்த என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சுரேஷ் தாத்தா லைவில் வந்துட்டு அவர் பின்னாடி உட்காந்துக்கிட்டு அவர் பண்ண ஃபன்னு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்தது. அதுவும் பின்னாடி உட்காந்துக்கிட்டு நிக்சனோட அப்பா ஹேர் ஆயில் வச்சிருக்க வாங்குறியா நானே, அதெல்லாம் வேணாம் வேணாம் அப்படின்ற மாதிரி நிக்சனுக்கு ஒரு செருப்படி கொடுத்தாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்தது. யார் வந்து பணப்பெட்டி எடுத்துட்டாங்கன்னு சொல்லி கேட்கும்போது விசித்ராவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க மண்டை ஆட்டினார். உடனே வந்து அதே விசித்ரா சொம்புகள்லாம் தூக்கிட்டு வந்துட்டு ஐயோ விசித்ரா பாருங்க எடுக்கக்கூடாது, டைட்டில் வின் பண்ணணுன்றாருன்றாங்க. டேய் ரச்சிதா போட்ட ட்வீட் எடுத்துகிட்டு வந்து போஸ்ட் எடுத்துகிட்டு வந்து டைட்டில் வின் பண்ணணுன்றாங்க. டேய் மொத்தம் சொந்தமாக ஆடி வின் பண்ணுங்கடா, ஓட்டே கிடைக்க மாட்டேங்குது, ஓட்டே இல்லை, என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியல, இருக்கிறது 4 பேர் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருக்க வேண்டிய ஆள் தெரியுமா விசித்ராலாம். அந்த அளவுக்கு இருந்த ஒரு மாசை பர்சனல் லைஃப் பற்றி பேசி கொஞ்சம் கொஞ்சமாக கெடுத்து ஒரு நாள் உட்காந்து கமல் சார் பேசி முடிச்ச பிறகு ஃபுல்லாக என்ன சொல்கிறது பேசி இது பண்ணி முடிச்சு விட்டாங்க. அப்புறம் பிரதீப் வந்து எல்லாமே தாத்தா சொல்லிட்டாருங்க அங்கே உட்காந்து, ஒருத்தன் ரெட் கார்டு தூக்குனா வின் பண்ண வச்சிடாதீங்க அவர் சொன்னது. பின்னாடி பிரதீப் வந்து மண்டை மண்டை ஆடிட்டு இருந்தார். நம்மளாம் வந்து இன்டர்நேஷனல் பிக் பாஸ் போகலாம், இங்கெல்லாம் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி பிரதீப் சொல்லிட்டு இருந்தார். கரெக்டு தான், அவர் மாதிரி ஆட்களுக்கு அங்கே தான் போகணும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட்டு. அடுத்து ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் நம்ம டீட்டெயிலாக அடுத்த இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பட் இதில் ஃபஸ்ட்டு வந்து அர்ச்சனா, கடைசி வந்து பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா தான் இருக்காங்க. பெரிய சேஞ்சஸ் வந்து இல்லை. அதை பற்றி செப்பரேட்டாக நம்ம ஒரு அனலைசிஸ் வந்து பார்த்துடலாம். இதுக்கே வந்து நமக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.